கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
அங்க இடம் தெரியாம வந்து ஆடிக்கிட்டு இருக்க என்ன?
ஏ கோடாங்கி,
ஆமா, ஏன் கொடை
அவன் ஏ கோடாங்கி, அப்ப பி கோடாங்கி.
சொல்லுப்பா, நீ யார் சாமி?
ஏ கோடாங்கி, யாரு தெரியுமா?
என்ன சாமி? யாருப்பா சொன்னாதே தெரியும்.
அழைக்காதேடா கொடாங்கி, அழைக்காதேடா அண்ணே, அழைக்காதேடா கொடாங்கி, அழைக்காதேடா என்னால மோசம் கொடாங்கி செய்யாதேடா அண்ணனே, செய்யாதேடா கொடாங்கி செய்யாதேடா.
நீ எங்க வந்து ஐயோ இங்க வந்த ராசாதி இங்க வந்த இந்த இளமையிலே சீரழிக்க ஏறாத சீரழிக்க ஏ சாமி சீரழிக்க.
அழைக்காதேடா கொடாங்கி, அழைக்காதேடா அண்ணனே, அழைக்காதேடா கொடாங்கி, அழைக்காதேடா என்ன கொல மோசம் அண்ணனே செய்யாதேடா கொடாங்கி செய்யாதேடா. ஐயே
நீ எந்த ஊரு எந்த தேசம் ராசாதி எந்த தேசம்? நீ ஆம்பளையா ராசாதி பொம்பளையா ராசாதி பொம்பளையா ஆடுறது பொம்பளையா? ஏ
பேரையூரு கொடாங்கி பேரையூரு அண்ணேனு பேரையூரு கொடாங்கி பேரையூரு. நான் வளர்ந்ததுதான் கொடாங்கி சங்கரன்கோவில் அண்ணேனு சங்கரன்கோவில். நான் வாக்கப்பட்டேன் தென்னை மரம் கொடாங்கி தேங்க மரம் அண்ணேனு தேங்க மரம்.
கொடிய கெடுத்துட்டா, கொடிய கெடுத்துட்டா, கொடிய கெடுத்துட்டா, கொடிய கெடுத்துட்டா, கொடிய கெடுத்துட்டான்னு. ஏப்பா அவன் சொல்லுதா, பிறந்தது பேரையூர், வளர்ந்தது சங்கரன் கோயில், வாக்கப்படுது நம்ம சேந்த மரத்துலங்கிறா. ஆமா சரி. ஆறு புருஷன் இல்லப்பா, ஒரு புருஷன். கேட்ட புருஷன் யார்தா சொல்லு.
ஏ கோடாங்கி, இப்படி சேர்ந்த மரம் ஊருக்குள்ள இப்படி கூடுற கூடத்துல என் புருஷன் பேரை கேட்கீங்களே, இந்த பாருங்க, காலையில எல்லாரும் டீ கடைக்கு டீ குடிக்க போவாங்க,
ஊருக்குள்ள கூட்டத்துல அடாடா எல்லாரும் டீ கடைக்கு டீ குடிக்கத்தே போவாங்க.
ரோக்கர் குடிக்க போவாங்க. சொல்ற கேள்வியா, எல்லாரும் காலையில அஞ்சு மணிக்கு டீ கடைக்கு டீ குடிக்க போவாங்க.
சொல்லுதா போவாங்க.
அந்த கூடுன இடத்துல எல்லாரும் என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
என்ன
ஏப்பா இங்க பாரு, கூடுன கூடத்துல உன் பெண்டாட்டி என் பேரை சொல்லிட்டான்னு சொல்லிட்டாங்கன்னா என் புருஷன் என் வீட்டுக்கு வந்து என்னைய தூக்கி தூக்கி போட்டு மிதிச்சு அந்த அடிப்பார்.
உன் பேரன் சொல்லிட்டான்னு சொல்லிட்டா
அந்த அடியை நீங்க வாங்க நான் வாங்குவேனே.
நாங்களா புருஷன் தேடி போகணும்?
நீ தானே புருஷன் தேடி போன.
ஏழை நானும் பேயிட்டே பேசணும்.
ஆ ஏன்?
நீ பேசுறத நான் ஒத்துக்கிற மாட்டேன். உன் புருஷன் குடியாரேன்னு சொல்றேன்.
ஆமா
அவன் ஒரு நாளைக்கு எப்படி குடிச்சிட்டு வருவியான்னு யாருக்கு தெரியும்?
ஆமா
எப்படி குடிபோதை குடிபோதையில வந்து அடிச்சாலும் நீ பொம்பளை தாங்குவ, அப்புறம் நீ ஆம்பளை போய் தாங்க முடியுமா?
ஆ ஆமாய்யா. ஏன் இன்னைக்கு ஒரு நாள் நீங்க என் புருஷன்கிட்ட வாங்கி பாருங்க.
வேணா ஒண்ணு செய்வோம், பாதி அடியை இவன் வாங்கட்டும், மீதி அடியை அவன் வாங்கட்டும்.
என்ன? சரி ஆட்டும்.
எங்களுக்கு தேவையில்லை,
இவங்க ரெண்டு பேரையும் முதல்ல சொல்லணும்.
பரவாயில்ல இருக்கட்டும். புருஷன் பேரை சொன்னாத்தானே அடிப்பேன். இந்தா இந்த பூவை பிடி, கையில வாங்கு. இந்த பூவை யார் தலையில ஓடுறியா அதே உன் புருஷன் நாங்க பாத்துக்கிறோம். சேர்ந்த மரத்துல உன் புருஷன் எங்க இருக்காரு பாரு. புருஷன் தேடி போறான், புருஷனை தேடி போறான், புருஷனை தேடி தேடி போறான். அங்க வாரு புடி ஓடுறத பாரு.
அதான் ஊர் ஊரா போறா.
களைச்சிட்டாலே கூட்டத்தை. புருஷன் தேடி போறா,
என்ன புருஷன் இல்லையோ?
புருஷனை தேடி தேடி போறா.
ஆஹா.
ஏன் ரோட்டுக்கு வா, அங்க போய் போட்டா யாருக்கு தெரியும்?
பம்பக்காரர் தான் இருந்திருக்காரு.
ஆமா,
ஆ.
இல்ல அவ பார்த்தா எல்லாரும் முழிப்பா இருக்காங்க. அவர் தான் அப்பப்ப உறங்கிடாரு. இந்த புருஷன் தான் நல்ல புருஷன் அங்க போயிட்டா
நீ ஒண்ணு அங்க கோலாங்காரியப்பா. ஏப்பா இப்படி இளவட்ட பையலுக்கு போட்டா ராத்திரிக்கெல்லாம் உறங்க விட மாட்டாங்க.
விட மாட்டாங்க.
அதனாலவே அப்படி கொஞ்சம் வயசான ஆள்னா அவர் வாடி செவனேன்னு உறங்கிடுவாரு.
படுத்த மாதிரி
அது கோளாரா தெரிஞ்சிருக்கா. ஏத்த பரவாயில்ல, உன் பேர் என்ன, நீ எப்படி இவளை வந்து தொட்ட, எந்த இடத்துல வச்சு இவளை புடிச்ச?
நான் அலைஞ்சத்த அரிக்க போனேன் கொடாங்கி அரிக்க போனேன் அரிக்க போனேன் அஞ்சாறு பெண்களோட கொடாங்கி பெண்களோட பெண்களோட
உச்சி நேரம் ராதா, உச்சி நேரம், உச்சி நேரம், கரடி மொழி பாய நேரம், பாய நேரம், ஜகாரி பாய நேரம்.
சூறாவளி காத்து போல கொடாங்கி காத்து போல காத்து போல உச்சி நல்ல நேரத்துல கொடாங்கி கையத்தனடா கையத்தனடா கொடாங்கி கையத்தனடா
தலையேறி ரொம்ப புள்ள ராதா, ரொம்ப புள்ள, நீயும் ரொம்ப புள்ள. தலையேறி விளையாடுவே விளையாடுவே நீ விளையாடுவே. அங்க காசு வரும் சம்பாதிப்ப ராதா, சம்பாதிப்ப நீயும் சம்பாதிப்ப.
கரையேறி விளையாடுவேன் கொடாங்கி விளையாடுவேன் விளையாடுவேன் காசு பணம் சம்பாதிப்பேன் கொடாங்கி சம்பாதிப்பேன் சம்பாதிப்பேன்.
ஏத்தா சூறாவளி காத்து மாதிரியே வந்து தொட்டையாக்கும். பரவாயில்ல இருக்கட்டும். ஏத்தா என்னென்ன வேணுமோ கேளு, வாங்கிட்டு இந்த பிள்ளைக்கு சுகத்தை காட்டு விலகு.
சரி
ஏன்னா நாங்க காலையில பஸ் முள்ள ஒண்ணு முள்ள வீட்டுக்கு
ஏ கோடாங்கி, நான் என்ன கெட்டது வாங்கி கொடுப்பியா?
என்ன வேணாலும் கேளு, நான் வாங்கி தரேன்.
என்ன வேணும் வாங்கி கொடுப்பியா?
எதுக்கு அது என்கிட்ட சொல்லுவேன், நான் உன்கிட்ட சொல்லுவேன், நீ விழா கமிட்டியில சொல்லு.
நான் யார்கிட்ட சொல்ல?
தர்க்காவை எல்லாரும் எல்லாம் அவசரமான நேரம் இருக்கு.
அவங்க எப்படி வாங்கி கொடுப்பாங்க?
அதெல்லாம் ஆயிரம் ரூபாய் சேர்த்தே கொடுப்பாங்க. பேசுனதை விட ஆயிரம் ரூபாய் சேர்த்தே கொடுப்பாங்க. இந்த வந்துட்டாங்க, அவங்ககிட்ட கேளு. ஆ ஆ சொல்லிட்டா அவனுக்கு என்னென்னு ஒண்ணு கேளு.
எனக்கு மாலையில கடை திறந்து கொடாங்கி கடை திறந்து கடை திறந்து மதுரை மல்லி வாங்கி வாட கொடாங்கி வாங்கி வாட வாங்கி வாட.
அங்க மதுரை நல்ல கடை திறந்து ராசா கடை திறந்து கடை திறந்து மறி கொழுந்து வாங்கி வாரே, உனக்கே வாங்கி வாரே, மல்லிகைப்பூ வாங்கி வாரே.
எனக்கு மாலையில கடை திறந்து கொடாங்கி கடை திறந்து கடை திறந்து கனக மரம் வாங்கி வாட கொடாங்கி வாங்கி வாட வாங்கி வாட.
அந்த காலையிலே கடை திறந்து ராசா கடை திறந்து உனக்கு கடை திறந்து கனகாம்பரம் வாங்கி வாரே, உனக்கு வாங்கி வாரே, நானே வாங்கி வாரே.
எனக்கு பூவு வேணும் பொட்டு வேணும் கொடாங்கி பொட்டு வேணும் பொட்டு வேணும். இந்த ஊர்ல புருஷ வேணும் கொடாங்கி புருஷ வேணும் புருஷ வேணும்.
ஒரு அஞ்சாறு பேர் இருக்காங்க பாரு, எந்த ஆளு பிடிச்சிருக்குன்னு வாரு. புருஷனுக்கா கொஞ்சம் அப்படி ஏறிட்டு பாரு, எந்த புருஷன் வாரு, நான் மைய வச்சு விடுறேன், காலையில உங்க கூடயே வருவா, கூட்டு போயிரு. நீ தானே புருஷன் கேட்ட,
பணத்துல மேல எனத்துல
நல்ல புருஷனா வேணும்.
நல்ல புருஷனா வேணுமா? அப்ப
அப்போ ஒண்ணு செய்வோமா?
எப்படி சொல்லு?
நீ ஒண்ணு ஒண்ணா சொல்லு.
ஒவ்வொரு நம்பரா வாங்கிக்க.
அதான் ஒண்ணு ஒண்ணா சொல்லு, நான் விரல விடுவோம்.
நீ விரல விடுற வயலா பரவாயில்ல.
வேற என்ன செய்ய? ஆ சொல்லு வடாங்க.
எழுதிக்கிறியா? எழுதிக்கிறியா?
ஆ சொல்லு சொல்லு.
பேரை ஒரு சந்தனம், பெரிய கடை பிச்சி பூவு, மதுரை மறிக்கொழுந்து, மல்லிகைப்பூ ரெண்டு வந்து, குப்பியோட சாராயம் கோட்டு பாட்டில மூடி கலத்தாம இருக்கணும்.
பேரையூர் சந்தனம், பிச்சி பூவு, மறிக்கொழுந்து, ரெண்டு பந்து வேணுமா? குப்பியோட சாராயம்னா அப்படியா?
மேல ஒரு சிக்கர் ஒட்டி இருப்பாரு, அந்த சிக்கரை கூட பிக்கப்படாது, பிச்சா வாங்காது.
ஆமா, வாங்காதோ ஆப்பு.
ஒரு ஆப்பு வாங்கிக்கோ.
சரி, யார் சாவ?
சாவ
நீ சாவு.
சாவடா
நீ சாவடா.
வெள்ள சாவ.
நீ வெள்ளனையே சாவ.
உனக்கு சாவ தெரியாதப்பா.
உனக்கு சாவ தெரியணுமா? கிணத்துக்குள்ள ஓடு.
காலையில கோரியில மரத்துல இருந்து கத்து பாத்திருக்கியா?
எப்படி? இது என்ன பாது?
பொட்ட கோழி முட்டை ஓடும்.
பொட்டை கோழி முட்டை ஓடும்.
ஐயாகோ
நீ அதிலையும் நொண்டி முன்னி ஐயாவோ.
புளிய மரமா ஆகாதோ ஆகாதோ நீ குடிச்சிருந்த நொடி முறையாகோ
ஆகாதோ ஆகாதோ. ஆகையான
ஆகாதோ ஐயாகோ.
ஆகாதோ. பிடிச்சிருந்த நொடி மொழியடாயாரோ.
ஆலமரம் அந்த மரம் மாடு அடியிருந்தா ஒன்னா ஒரு ஓடு ஓடு.
பேரு வாங்க, பேரு வாங்கி.
அண்டி இருந்த உன்னை விட்டு ஓடு ஓடு, அண்டி இருந்த உன்னை விட்டு ஓடு ஓடு. புங்க மரம் புளிய மரம் சோழ சோழ, நீங்க பிடிச்சிருந்த உன்னை விட்டு ஓடு ஓடு. அப்படி வாண்டாலும் நீ அள்ளி போட்டுக்கோ.